om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் murugan கோயில் கருவறையிலிருந்து நேரடியாக உன்கிட்ட பேச வந்திருக்கேன்னா அதுக்கு 1000 காரணம் இருக்கும்னு உனக்கு புரியுது தானே? உன்னுடைய பக்தியையும் நம்பிக்கையும் பார்த்து தான் எப்படியாவது உன்னுடைய கண்ணீர்லேருந்து உன்னை மீட்டெடுத்து உன் வலிகளையும் வேதனைகளையும் போக்கி உன்னை காப்பாற்றணுன்ற எண்ணத்தோட இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நிச்சயமா நீ மகிழ்ச்சி அடைஞ்சு சந்தோஷப்பட்டு ஆனந்த கூத்தாடக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி தர்றேன். நீ எதை தேடி ஓடிக்கிட்டு இருக்கியோ அதை கண்டிப்பாக உன் கைகளை நானே கொடுக்குறேன். நீ மனம் தளராம இருந்தாலே போதும். என் மேல நம்பிக்கை இல்லாம பிள்ளைகள் இருக்கலாம், ஆனா எந்த மனிதரும் தன் பிள்ளைகளுக்காக என்கிட்ட பிரார்த்தனை செய்யாம இருந்ததே கிடையாது. இந்த உலகத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் என்னுடைய பிள்ளைகள் தான் நான் நினைக்கிறேன். அதன்படிதான் உன் வாழ்க்கைக்கு தேவையானதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தகப்பனாக உன்னை நோக்கி வந்திருக்கேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில ராஜயோகத்தை நிச்சயமாக நான் கொடுப்பேன். இனி துன்ப துயரமே இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு அருள போறேன். நீ நினைச்சது எதுவுமே நடக்கலையேன்னு நம்பிக்கை இல்லாம வாழ வேணாம். இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன்னு என்னை நம்பி நீ வாழும்போது எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி போய் நிம்மதியான வாழ்க்கைய நீ நிரந்தரமாக வாழலாம். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். நீ எதையெல்லாம் இழந்தியோ இப்போது அதைவிட அதிகமாக உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையில நீ முன்னோக்கி மகிழ்ச்சியாக முன்னேற்றத்தை பெறுவதற்கான காலமும் நேரமும் வந்துடுச்சு. இந்த உலகத்துல பல பேர் தோல்விக்கு காரணமே அவங்க நம்புனவங்களே அவங்கள ஏமாத்துனதும் முதுகுல குத்துனதும் தான். என் அன்பு பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில தோக்குறதுக்கு யாரெல்லாம் காரணமா இருந்தாங்களோ, தோல்வியையும் துரோகத்தையும் உன் கைகளில் யார் ஒப்படைச்சாங்களோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனைகளை இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ போகும் பாதையில உன் கூட பயணம் செய்கிற சில உறவுகள் பொய்யானவங்கன்னு தெரிஞ்சும் வேற வழி இல்லாம அவங்கள உன் கூடவே வச்சுக்கிட்டு இருந்ததுனால தான் இத்தனை நாளா நீ கஷ்டப்படுற. இனிமேலாவது கெட்டெண்ணம் கொண்ட கெட்ட மனிதர்களை உன் வாழ்க்கையில இருந்து அப்புறப்படுத்து. அவர்களுக்காக தயவு தாட்சண்யம் பாவம்னு எதுவுமே பார்க்க வேண்டாமேன் செல்வமே. நீ கெட்டவங்களை பாவம் பார்த்ததால தான் இப்போது உன் நிலைமை பாவப்பட்டு போயிருக்கு. உன் கர்ம வினைகளுக்காக நீ எப்படி கஷ்டப்படுறியோ அதே போல உனக்கு கெடுதல் செய்தவர்களும் அதற்குரிய கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. என்னையே முருகா முருகான்னு கூப்பிட்டு சரணடைந்த உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை நிச்சயமாக நான் தந்தே தீருவேன். ஒவ்வொரு நாளும் மனசுல காயத்தோடும் கவலையோடும் வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு எல்லா காயங்களையும் ஆற விட்டு உன் வாழ்க்கையவே மாற்ற போறேன். இப்போது உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் என் பாதத்துல ஒப்படைச்சிடு. உன்னுடைய தகுதியை உயர்த்தி உன் வாழ்க்கையிலையும் உன்னை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வரேன். யார் உன்னை விட்டு விலகி போனாலும் அது அவர்களுக்கு தான் இழப்பாகவும் பலவீனமாகவும் இருக்குமே தவிர உனக்கு எந்த கஷ்டமோ நஷ்டமோ வர நான் விடமாட்டேன் என் செல்வமே. மனிதர்கள் எல்லாம் பொய்யா புகழ்த்து போறவங்களா, வஞ்சகம் செய்து சூது செஞ்சு ஏமாத்துறவங்களா இருக்கிற இந்த காலகட்டத்தில் அப்பாவி பிள்ளையாக இருக்கக்கூடிய உனக்கு எந்த தீங்கும் நேர நான் அனுமதிக்க மாட்டேன். நீ பயப்படாத, பதட்டப்படாத. கெட்ட நேரம் உன்னை ஆட்கொண்டு இருந்ததால சில கெட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்ததே தவிர இனி நடக்கக்கூடிய எல்லாத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி தர்றேன். உனக்கு எதிராக வேலை செய்கிறவங்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். உன்னுடைய கனவுகளையெல்லாம் நிஜமாக மாத்துறதுக்கு நான் வந்த பிறகு நீ எதுக்காக கவலைப்படுற? என்னையே நம்பி வாழும் உன் வாழ்வில் இனி எதுவுமே தவறாகவோ தப்பாகவோ நடக்க நான் விட்டுட மாட்டேன். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன முயற்சிகளுக்கும் நான் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்தே தீருவேன். உன் கூட இருக்கிறது உன் அப்பன் murugan. உன் கனவுகளை நிஜமாக்கும் நேரம் வந்துடுச்சு. நீ நினைச்சதை விட வலுவான வெற்றியை மிகப்பெரிய அளவில் உனக்காக உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கை சந்தோஷமாக சிறப்பாக இருக்க போகுது. உன் வாழ்க்கையில் வரும் எல்லா சோதனைகள்லேருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன்னு என்ன நம்பு. நீ நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாமே உனக்கானது நல்லபடியாகவே நடக்கும். உன் கடமைகளை நீ சரியாக செய்யும் பட்சத்தில் நீ என்ன தேடி வர தேவையே இல்லை. உன்னுடைய கடமைகளில் கண்ணும் கருத்துமாக கவனமாக தெளிவாக நீ செய்யும்போது அதன் மூலமாக நானே உன்னை தேடி வந்து உனக்கானதையும் உனக்கு தேவையானதையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துடுவேன் என் செல்வமே. அடுத்தவங்க யார் நம்மளை பற்றி என்ன நினப்பாங்களோன்னு மற்றவங்களை பற்றி யோசித்து உன் வாழ்க்கையை இழக்காம நீ செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டுமே செய்யி. உன் கூடவே இந்த murugan நான் இருக்கிறேன். வெற்றியை விட பல சந்தர்ப்பங்களில் நீ செய்யக்கூடிய முயற்சி விடாமுயற்சியாக மிக அழகானதாக இருக்கு. இப்படி கஷ்டப்பட்டு முயற்சி செய்கிற உன்னை ஒருபோதும் ஏமாத்த நான் விட்டுட மாட்டேன். யாரும் உன்னை ஏமாற்றாத அளவுக்கு உன் வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுத்து முன்னேற்றமுள்ள சந்தோஷமான வாழ்க்கைய நீ வாழும்படி செய்வதற்காக தான் திருச்செந்தூர் கோயில் கருவறையிலிருந்து உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இனி நடக்க போற எல்லா காரியங்களையும் உனக்கு சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்கிறேன். உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன் வீட்லையும் வியாபாரத்திலையும் நன்மைகள் பெருகி நல்லதே நடந்து செல்வங்கள் சேரும்படி அற்புதத்தை செய்கிறேன் என் செல்வமே. ஒருத்தனுக்கு நீ தேவைப்படுற வரைக்கும் உன் நிறைகளை பாராட்டி சொல்லுவாங்க. தேவை முடிஞ்சு போனதுக்கப்புறம் உன் குறைகளை தான் பெருசாக சொல்லுவாங்க. இதுதானே மனிதர்களின் இயல்பு. முதுகில் குத்திட்டு அப்புறமா உன் கண்ணை தொடச்சி விட்டு உனக்கே ஆறுதல் சொல்லி நடிக்கிற சொந்தக்காரவங்க உன்னை சுற்றி இருக்கிறாங்கன்றதை மறந்துடாத. எப்போதுமே கூட இருக்கிறவன்லாம் நல்லவனா கெட்டவனான்னு தெரிஞ்சுக்காம எல்லாரையும் முழுசா நம்புறதை நிறுத்திட்டு கவனமாக உன் வாழ்க்கையை வாழ பழகு. வாழ்க்கையில கணவனுக்காக மனைவியும் விட்டு கொடுக்கணும், மனைவிக்காக கணவனும் விட்டு கொடுக்கணும். ஆனா எந்த சூழ்நிலையிலும் மூணாவது மனிதர்கள் முன்பாக மனைவி கணவரையோ கணவர் மனைவியையோ விட்டு கொடுத்து மட்டும் பேசிடக்கூடாது. உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனை துக்கம் சந்தோஷம் மகிழ்ச்சி அன்பு பாசம் என்ன வேணா இருக்கலாம். ஆனா அடுத்தவங்க முன்னால உங்களுடைய அந்யோன்யத்தையும் உங்களுடைய சண்டை சச்சரவுகளையும் காட்டிக்க கூடாது. கோபம் வரும்போது அடுத்த பொருளை தூக்கி எறிவது பெரிய விஷயம் கிடையாது. அந்த கோபத்தையே தூக்கி எறிஞ்சாதான் உன் வாழ்க்கையில உன்னால ஜெயிக்க முடியும். உனக்கான நேரமும் காலமும் இப்போ வந்துருச்சு. இனிமே நிச்சயமாக நீ எதிர்பார்த்த வெற்றிகளை இந்த murugan நானே உன் கைகளில் கொடுப்பேன். கோபப்பட்டு ஜெயிச்சவங்கெல்லாம் வாழ்க்கையில பெரிய ஆளா வந்துட முடியாது. யாரு பொறுமையா புத்திசாலித்தனமா பக்குவமா நடந்து ஜெயிச்சாங்களோ அவர்களுடைய வெற்றி மட்டும்தான் வாழ்க்கையில நிலைச்சிருக்கும். உன் துயரத்துக்கெல்லாம் முடிவு காலம் வந்துடுச்சு. இந்த murugan நானே உன்னை காப்பாத்தி உனக்கு தேவையான விஷயங்களையெல்லாம் உன் வாழ்க்கையில செஞ்சு தரப்போறேன். உன் இதயத்தில் இருக்கும் துன்பங்களை துரத்தி அடித்து சிரிப்பை நிரந்தரமாக உன் வாழ்க்கையில கொண்டு வருவேன். இன்றைய நாள்தான் உன் துயரத்துக்கும் துன்பத்துக்கும் முடிவு நாளாக இருக்க போது. நீ நம்பிக்கையோட முன்னேறிப்போ. தேவையில்லாம எல்லா பிரச்சனைகளையும் தலையில போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. இப்போதே கவலைப்படுறதை நிறுத்திட்டு உன் கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு நல்லது என்ன நடக்கணுமோ அதை பற்றி யோசி. சில வார்த்தைகளை மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் கூட தேவையற்ற விஷயங்களை நிறுத்திக்க தான் வேணும். இல்லாமல் எல்லாத்தையும் போட்டு மனசில் யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா வாழ்க்கை முழுவதுமே வருத்தப்பட மாதிரி ஆயிடும். இப்போதைய உன்னுடைய சூழ்நிலை எனக்கு நல்லா தெரியும். நீ நினச்சது போல சில விஷயங்கள் நடக்கலையே நினச்சி கவலைப்படுற. ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் நடக்காம போகிற விஷயத்துக்கும் எல்லாத்துக்குமே காரணம் இருக்குது. சில விஷயங்கள் நடக்காமல் தாமதமாகி இருந்தாலும் அதை நிச்சயம் நல்லபடியாக உனக்கு நடத்தி முடிக்கிறேன்.
யாராவது நீ வாழ்க்கையில தோத்துட்டேன்னு உன்கிட்ட வந்து சொன்னாங்கன்னா நீ தைரியமா சத்தம் போட்டு சொல்லு. வாழ்க்கையில ஜெயிச்சவனுக்கு மட்டுமல்ல, தோத்தவனும் பேர் பெற்றவனாக தான் இருக்கான். ஆனா உன்னை போல சும்மா வேடிக்கை பார்த்தவங்களும் அடுத்தவனை விமர்சனம் செஞ்சவங்களும் வரலாற்றில் ஒரு வரி கூட இடம்பெற்றது கிடையாதுன்னு. யார் உன்னை பாராட்டினாலும் போற்றி பேசினாலும் தூற்றி பேசினாலும் எதை பற்றியும் கவலைப்படாம கடந்து போக கத்துக்கோ. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். தாங்க முடியாத கஷ்டங்களையும் சோகங்களையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் இருக்கேன். பிரம்மன் எழுதிய உன்னுடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை இந்த கந்தபெருமானுக்கு உண்டுங்கிறத மறந்துடாத. கிரகங்களினால உனக்கு நல்லது நடக்கலைனாலும், உன்னுடைய ஜாதக கோளாறுகளினால உனக்கு கெட்டதே நடந்தாலும், எல்லா தீமைகளையும் விலக்கி நன்மைகளை செய்ய இந்த murugan நான் இருக்கேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்களுக்காக நீ ஏன் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு மனசுல வருத்தப்படுற? முதல்ல உன்னை ஆதரிக்கிற, உனக்கு நல்லது செய்கிற நல்லவங்களை மட்டும் மனசுல நின. உனக்கு தீங்கிழைத்தவர்களே நல்லா சந்தோஷமா ஆனந்தமா நிம்மதியா வாழும்போது நீ எதுக்காக அவங்க கொடுத்த கஷ்டத்தை சுமந்து கவலைப்பட்டு உன் உடம்ப கெடுத்துக்கிற? என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு தைரியமாக இரு. உன் தூய்மையான எண்ணத்திற்கும் உன் நல்ல மனசுக்கும் ஏற்றாற் போலவே உன் வாழ்க்கையில நான் நல்லதை நடத்தி தர்றேன். கூடிய சீக்கிரம் நீயே வியப்படையக்கூடிய அளவுக்கு நல்ல நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும். முதல்ல நீ ஒன்றை மாத்திக்கோ, அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில எல்லாமே மாறி போயிடும். நீ என்ன நடந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாம தைரியமான பிள்ளையாக இருக்கணும். இன்னைக்கு எதையுமே செய்யாம சும்மா இருந்துட்டு கவலைப்பட்டு கவலைப்பட்டு வாழ்நாளை வீணாக்கிட்டு நாளைக்கு என் வாழ்க்கையில எதுவுமே நல்லது நடக்கலை, நான் முன்னேறலைன்னு சொன்னா அது சரியாக இருக்காதல்லவா? இன்னைக்கு இந்த நிகழ்காலத்துல நீ செய்யக்கூடிய முயற்சிகளும் நீ படுற கஷ்டமும் நீ போடுற உழைப்பும் சேர்ந்து தான் உன் வருங்காலத்திலே உன்னை வசதியான ஆளாக வாழ வைக்கும். இதை மறந்துடாம இந்த நிகழ்காலத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உன்னுடைய முயற்சிகளையும் கடமைகளையும் சரியாக செய்யி. உன்னுடைய எல்லா வேண்டுதல்களும் என் செவி வந்து சேர்ந்துடுச்சு. நிச்சயமா இந்த முருகப்பெருமான் உனக்காக அனைத்தையும் நிறைவேற்றி தர்றேன். நீ செஞ்ச தான தர்மம் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாத்துங்கிறத மறந்துடாத. நீ என்கிட்ட வச்ச எல்லா பிரார்த்தனைகளையும் உனக்காக நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். இனி எல்லாமே உன் விருப்பம் போலவே உன் வாழ்க்கையில நடக்கும்படி இந்த முருகப்பெருமான் அருள் செய்கிறேன். எந்நேரமும் என்னையே நினச்சிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கைய சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போட பேரும் புகழும் பெற்று பெருவாழ்வு வாழும்படி செய்வேன்.